Hi friends, welcome to Chija's Kitchen. இன்றைக்கி ஓட்டு பக்கோடா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு கப் மைதா மாவு எடுத்து வச்சுருக்கேன். இது ஒரு இரநூறு கிராமுக்கு மேலே இருக்கும். இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகாயை, நாலு பச்சை மிளகாயை இந்த மாதிரி மிக்சியில் ரெண்டு ஓட்டு ஓட்டி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இதில் சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்பும் பாதாமும் கொஞ்சமாக பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். இது கூட ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. இப்போ இதெல்லாம் நாம் தண்ணி ஊற்றி பிசைஞ்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ஒரு கால் மணி நேரம் இது அப்படியே இருக்கட்டும். ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போது கால் மணி நேரம் ஆகிட்டு மாவுலேருந்து நம்ம சின்ன சின்ன பீஸாக இந்த மாதிரி எடுத்து விரலை வச்சு இப்படி அழுத்தி விட்டுறணும். இப்படி அழுத்தி அழுத்தி எல்லா இதையும் நம்ம எடுத்துக்கணும். இந்த மாதிரி அழுத்தி எடுத்துக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி போட்டு எடுத்துக்கோங்க. எண்ணெயில் உள்ள சலசலப்பு அடங்கினோடனே நாம் இந்த பக்கோடாவை எடுத்துடலாம். இதை எடுத்துகிட்டு அடுத்த பேட்ச் போட்டுக்கலாம். இந்த மாதிரி கலர் வந்தோடனே எடுத்துருங்க. இப்போ ரெண்டாவது பேட்ச் போட்டிருக்கேன். இதே மாதிரி எல்லாம் போட்டு நான் உங்களுக்கு எடுத்துட்டு காட்டுறேன். ஓட்டு பக்கோடா எல்லாம் பொரித்து எடுத்தாச்சு. இதில் நம்ம மிளகாயெல்லாம் அரைச்சி போட்டிருக்கிறதுனால நல்லா காரமாகவும் இருக்குது. முந்திரி பருப்பெல்லாம் சேர்த்துருக்கனால சாப்பிடும் போது நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. இது வந்து நான் மைதா மாவில் செஞ்சுருக்கேன். உங்களுக்கு மைதா மாவு பிடிக்காது அப்படின்னா நீங்கள் கோதுமை மாவில் செஞ்சு பாருங்கள். ஏன்னா மைதா மாவில் செஞ்சால் அதோட டேஸ்ட்டு வேறு, கோதுமை மாவில் செய்யும் போது அதோட டேஸ்ட்டு மாறிடும். இது நல்லா நல்லா பொறு பொறுன்னு இருக்குது. சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்டியாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. நம்ம இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுவோம்.